ஓம் கணானாம் த்வா கணபதிகும் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பத ஆன ஸ்ருண்வன்னோதிபிஹ சீதசாதனம். பரம கருணாமூர்த்தியான முதல் கடவுளான விநாயகருடைய வழிபாடு அப்படிங்கிறது தொன்று தொட்டு நம்மளுடைய தேசத்துல மிகவும் பழமையானது. எந்த புராணங்கள் எடுத்தாலும், தமிழ் காவியங்கள் எடுத்தாலும், பக்தர்களுடைய சரித்திரத்தை எடுத்தாலும், அவர்களுடைய பாடல்கள் எடுத்தாலும் பிள்ளையாருக்கு விநாயகருக்கு ஒரு முதல் ஸ்தானம் அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்ம தேசத்துல கடைபிடித்து வரக்கூடியதான ஒரு மரபு. உபாசனைக்கு சுலபமான ஒரு தெய்வமாகவும் பகவான் பிரகாசிக்கிறார். கலவு சண்டி விநாயகௌ அப்படின்னு சண்டிகேஸ்வரர், சண்டி தேவியும் அம்பாலும் அம்மனும் பிள்ளையாரும் கலியுகத்துல பூஜைக்கு சுலபமானவர்கள் அர்த்தம். மற்ற தெய்வங்கள்லாம் பூஜை பண்றதுல சில நியமங்கள் தேவைப்படுறதுனால பூஜை பண்றத எல்லாராலையும் பண்ண முடியாம இருக்கும். இன்னைக்கும் கிராமங்கள்ல எடுத்துட்டோம்னா எத்தனையோ மாரியம்மன் கோவில் இருக்கு, பூசாரி தான் பூஜை பண்றார். அவர் என்ன கௌரி மாய செல்லாடு தக்ஷத்தேகபதி த்விபதி சா சதுஷ்பதின்னு மந்திரம் சொல்றாரா என்ன? இல்ல சர்வமங்கள மாங்கல்யேன்னு சொல்றாரா என்ன? மந்திரமே சொல்லாமலேயே அந்த பூஜை வழிபாடு நடந்தாலும் பரம சாநித்தியத்தோட இருக்கு. ஒரு ஆச்சரியம் என்னன்னா, மந்திராதீனந்து தெய்வத்தம்னு சாஸ்திரம். மந்திரங்களாலதான் தெய்வத்தினுடைய சாநித்தியத்தை வரவழைக்க முடியும். இந்த ரெண்டு தெய்வங்களுக்கு மட்டும் அது விதிவிலக்கா இருக்கு. கிராமங்கள்ல இன்னைக்கும் இருக்கா அந்த பழக்கம்னு தெரியல. மாரியம்மன் கோவில் பூசாரி வருவர், அதுவும் செவ்வாய் வெள்ளி விசேஷமா வருவர். ஒரு காலத்துல டெய்லி வருவர். வந்து எல்லா ராத்திலையும் நம்ம ஆத்துல எல்லாம் பால் வாங்கிப்பார், அரிசி கொடுப்பா, வெல்லம் கொடுப்பா, தேங்காய் பழம் கொடுப்பா. அவ வாழ்க்கை என்ன சக்தி உண்டோ அதை கொடுப்பா. ஒண்ணுமே இல்லையா செம்பரத்தம்பூ நாலு பெருத்தி வச்சிருப்பா, அதை கொடுப்பா.
இந்த பூசாரிக்குன்னே ஒரு கூடை உண்டு பெரம்புல, அதை எடுத்துன்னு வருவார். எல்லா ராத்திலையும் வாங்கின்னு போயிட்டு மாரியம்மாவுக்கு பூஜை பண்ணுவார். இது நான் கிராமத்துல இருந்த பிறகு நான் பார்த்திருக்கேன். அதுபோல எந்த இடத்துக்கு போனாலும் பிள்ளையாருடைய ஆலயம் அப்படிங்கிறது பிரசித்தமா இருக்கும். அதுவும் ஆற்றங்கரை, அரச மரம், இந்த ரெண்டும் பிள்ளையாருக்கு முதலான இடம். ஆற்றங்கரை ஒரு நதி தீரமா இருந்தாலும் சரி, அஸ்வத்த விருட்சமா இருந்தாலும் சரி, பிள்ளையாருக்கு ஒரு பிரதான இடம் உண்டு. அதுல இது எப்படி ஏற்பட்டது, யார் காலத்துல ஏற்பட்டது, என்ன பழக்கத்தினால இது வந்தது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு புராண கதையா இதை சொல்ல முடியாது. பல புராணங்களுடைய தொகுப்பாதான் அது அமைஞ்சிருக்கு. ஏன்னா எல்லா புராணத்திலையும் இருக்கு பிள்ளையார பத்தின. பிள்ளையார பத்தி சொல்லக்கூடிய புராணத்துக்கே விநாயக புராணம்னு பேரு. ஆனா அதுக்கு ஒரிஜினல் புரா பெயர் பார்கவ புராணம்னு பேரு. பிருகு மகரிஷியால சொல்லப்பட்டதுனால அதுக்கு பார்கவ புராணம் அப்படின்னு பெயர். பிள்ளையாருடைய உற்பத்தி, பிள்ளையாருடைய ரூபம், இதிலெல்லாம் ஒரு ஆச்சரியமான தத்துவங்கள் அமைஞ்சிருக்கிறதுனாலதான் லோகத்துல ஜனங்கள் அவரை புடிச்சுக்கிறோம். பொதுவா எந்த ஒரு காரியத்தை ஆரம்பிச்சாலும் அந்த காரியங்கள்ல தடையில்லாம அந்த காரியங்கள் நிறைவேறணும். அந்த காரியங்களுக்கு ஜனங்கள் அனுகூலமா இருக்கணும். நம்ம என்ன செய்யறோமோ அந்த காரியத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்றோம், இல்ல ஊர்ல ஒரு குளம் வெட்டுறோம்னே வச்சுக்கோமே. குளம் வெட்டுறோம்னா அதுக்கு இடைஞ்சல் ரெண்டு பேரும் சுலபமா பண்ணுவான். வாய்க்கா வெட்டுறதுக்கு பணம் கொடுக்குறானோ இல்லையோ, இடைஞ்சல் சுலபமா பண்ணுவான். குளம் வெட்டுறதுக்கு இடைஞ்சல் சுலபமா பண்ணுவான். இது மாதிரி உள்ளதெல்லாம் நிவர்த்தி பண்றதுக்காக உள்ள ஒரு வழிபாட்டு முறை பிள்ளையாரோட. ஒரு பிள்ளையாருக்கு ஒரு தேங்காயை உடைச்சுட்டு ஒரு பூஜையை பண்ணிட்டு நம்ம ஆரம்பிச்சோம்னா அந்த காரியமானது நிர்விக்னமா நடக்கும் அப்படின்னு. அதனால விக்ன விநாயகர், விக்னம் அப்படின்னா இடையூறு, அதெல்லாம் போக்கக்கூடியவரா இருக்கார் அவர். பொதுவா பிள்ளையாருடைய ஒரிஜினல் பெயர் அப்படிங்கிறது ஆச்சரியமா இருக்கும். பிள்ளை அப்படிங்கிறது நம்ம சவுத் இந்தியால சொல்றோம். காரணம், சிவபெருமான் பார்வதிக்கு இவர் புத்திரர், மகன் இவர். சிவபெருமானும் பார்வதியும் உலகத்துக்கு தாயும் தந்தையாகவும் இருக்கார்கள். அம்மையப்பன்னு சொல்றது திருவாரூர் பக்கத்துல அம்மையப்பன்னு ஒரு ஊர் உண்டு. அதனால அவருடைய மகனா இவர் இருக்கிறதுனால பிள்ளையார் அப்படின்னு மரியாதையா சொல்றோம்.
கணபதி அப்படின்னு சொல்றோம். கணங்கள் அப்படின்னா கூட்டம், பல வகையான கூட்டங்கள். அந்த கூட்டங்களுக்கு பதியா இருக்கிறதுனால கணபதி அப்படின்னு சொல்றோம். ஆனா இதெல்லாம் ஒரிஜினல் பெயர் இல்லை. ஒரிஜினல் பெயர் அவரோடது என்னன்னா பிரம்மணஸ்பதினு பெயர். வேதங்கள்ல சொல்லும் போது இவருடைய பெயர் என்ன அப்படிங்கிறதே பிரம்மணஸ்பதி. பொதுவா ஒரிஜினல் பெயர் மறைஞ்சு போய் காரண பெயர் நின்று போயிடும். பல இடங்கள்ல கவனிச்சோம்னா தெரியும். இந்த அப்பர்னு சொல்றோம், அவரோட ஒரிஜினல் பெயர் மருள் நீக்கியார்னு பெயர். திருநாவுக்கரசுன்னு அப்புறம் ஒரு பெயர் வந்தது அவருக்கு, அப்பர்னு ஒரு பெயர் வந்தது. கடைசியில அப்பருங்கிறது தான் உலகம் முழுக்க கூப்பிடுற பெயரா அமைஞ்சுடுது. அது மாதிரி பிள்ளையார் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுல பிரசித்தமா போயிடுது. விநாயக் அப்படிங்கிறது புராணங்கள்ல உள்ள பெயரா இருக்கிறதுனால மற்ற தேசங்கள்ல அதை சொல்லுவாள். கேரளாலாம் போனா கணபதியான்னு சொல்லுவாள், கணபதியான். தமிழ்நாட்டுல பிள்ளையார் அப்படின்னு சொல்றோம். இவர் அவதாரம் பண்ணின ஒரு விதம் அப்படிங்கிறது தத்துவ ரீதியா உள்ளது. அதுல ஒரு ஆச்சரியமும் இருக்கு. பார்வதிக்கும் பரமேஸ்வரனுக்கும் கல்யாணமாகி அவர்கள் இரண்டு பேரும் கைய கோத்துண்டு ஒரு சபா மண்டபத்துக்குள்ள வரார்கள், சித்திர மண்டபத்துக்குள்ள வரார்கள். அதுல பல வகையான பிரணவங்கள் பிரணவாகாரமா இருக்கு அந்த மண்டபம். வியஷ்டியாவும் சமஷ்டியாவும் இருக்கக்கூடிய பிரணவங்கள் பார்வதியாவும் பரமேஸ்வரனாவும் வர இவர்கள்டேந்து பார்க்கப்பட, அந்த பிரணவத்திலேந்து வியஷ்டியிலேந்து ஸ்திரீ ரூபமும் சமஷ்டியிலேந்து புருஷ ரூபமும் கொண்ட ஒரு யானை வெளியில வர்றது. ஒரு ஒரு பெரிய பிரணவம்னா ஓம்னு தமிழ்ல சொல்றோம். அந்த ஓம்னு தமிழ்ல எழுதுறமே அப்படி வராது. அது ஆனா ஓம்ங்கிற வார்த்தையே தமிழ்ல நாம இப்படி எழுதுறோம், அது தமிழ் எழுத்தா இருக்கிறதுனால. சம்ஸ்கிருதத்துல எழுதுறதே அது மாறும், அப்படி சுழிச்சு வரும், அப்படி சுழிச்சு வரும். அந்த சுழி அதுல இருந்து ஒரு ஆண் யானை பெண்ணை பெண் யானை தோன்றி அவர்கள் அந்த யானையினுடைய சிருஷ்டியாக பிள்ளையார் வெளியில வரார். இந்த ஆண் யானை சிவபெருமான், பெண் யானை பார்வதி. இதுதான் பிள்ளையாருடைய ஒரிஜினல் பிறப்பு. ஒரு பாலகனாயிருந்தார், அவர் கழுத்து துண்டிக்கப்பட்டது, யானையோட தலை வைக்கப்பட்டது. இது ஒரு வகையான கதை. பார்வதி ஸ்நானம் பண்ணும்போது உடம்புல தேய்ச்சிருந்த மஞ்சள் எடுத்து புடிச்சு வச்சார், அதுல இருந்து ஒரு ரூபம் வந்தது, அது பிள்ளையாராச்சுங்கிறது அது ஒரு கதை. இது எல்லாமே உண்மைதான். இதெல்லாம் இதெல்லாம் எங்கெங்கன்னா கல்பாந்தரங்கள்ல உள்ள சரித்திரம். இது யுகாந்தரம் வேற, கல்பாந்தரம் வேற. இன்னைக்கு நாம எத்தனை வருஷம் இந்த நாட்டுக்கு அப்படின்னா ஆராய்ச்சியாளர்கள் அவர்களால சொல்ல முடியல. இப்படியே ஏதோ ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்கா. இந்த ஆங் நம்ம சாஸ்திரங்கள் சொல்றது லட்சக்கணக்கான வருஷம் சொல்றது. ஆராய்ச்சியாளர்கள் வந்து வேணும்னே குழப்பினா ரெண்டாயிரம் வருஷம், மூவாயிரம் வருஷம், ஐயாயிரம் வருஷம், ஏழாயிரம் வருஷம்னு. இப்ப அங்கங்க ஆராய்ச்சி பண்ணும்போது பத்தாயிரம் இருபதாயிரம் வருஷம் முன்னாடி உள்ளதெல்லாம் கிடைக்கிறதுங்கிறதே அவளுக்கே ஒரு கன்ஃபியூஷன் வருது. எத்தனை வருஷம் முன்னாடி மனித இனம் இருந்ததுன்னு. நாங்க சொல்றோம் லட்சக்கணக்காங்க. நான் ஒரு கணக்கு சொல்றேன், முடிஞ்சா போட்டு பாருங்க. சதுர்யுகம், கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம் அப்படிங்கிற நாலு யுகத்தோட மொத்த வருஷம் நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம் வருஷம். இது மாதிரி ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு பகல். ஆயிரம் இன்டு நாற்பத்தி மூணு லட்சத்தி இருபதாயிரம். ஆயிரம் சதுர்யுகம் பிரம்மாவுக்கு ஒரு ராத்திரி. இந்த சதுர்யுகம் பிரம்மா சொன்னேன்னு ஆயிரம் சதுர்யுகம் ஒரு பகல், ஆயிரம் சதுர்யுகம் ஒரு இரவுன்னு. அது மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொண்டது ஒரு வருஷம். அது மாதிரி நூறு வருஷம் பிரம்மாவோட ஆயுசு. இது ஒரு கல்பம்னு பேர், பிராம்ம கல்பம்னு பேர். இதையே ரெண்டா பிரிச்சோம்னா சரிபாதியா பிரிச்சா பின்னாடி பிராம்ம கல்பம், முன்னாடி வாராக கல்பம் அப்படின்னு பெயர். அல்லது பிராம்ம கல்பம் வாராக கல்பம் இப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இந்த கல்பாந்தரம்னு சொல்லுவோம். இதை கேட்டுக்கோங்க, எந்த அளவு புரியறதோ தெரியல. அது மாதிரி பல வகையான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிற கதைகள்ல மூணு நாலு தடவை பிள்ளையார் பிறந்திருக்கார். அதனால பல கதைகளை சேர்த்து நாம் சொல்றோம். வழிபாட்டுல அப்படி வச்சுக்கிறோமே தவிர இதுல எது சார் உண்மை, இது உண்மையா அது உண்மையான எல்லாமே உண்மைதான், எல்லாமே உண்மைதான். அத்தனை நாலெட்ஜ் நமக்கு உண்டுங்கிறதுனால மகரிஷிகள் எழுதி கொடுத்துட்டு போயிருக்கா.
இந்த பிரணவத்திலேந்து வந்தது இருக்கு பாருங்க, அதுதான் ஆதாரமான விஷயம். இந்த பிரணவ பிரணவாகாரமா உள்ளவர், பிரணவத்தினுடைய சொரூபம், பிரணவத்தினுடைய அர்த்தமா உள்ளவர் அப்படிங்கிறத பிள்ளையார பத்தி ஸ்தோத்திரம் பண்ணின யாருமே அத தள்ளல. ஓம்கார நிலையம் தேவம் கஜவக்திரம் சதுர்புஜம் பிச்சண்டில மகம் வந்தே சர்வ விக்னோபசாந்தயே அப்படின்னு பிள்ளையார பத்தினதான ஒரு ஸ்லோகத்தை வியாசர் சொல்றார். ஸ்காந்தம் ஆரம்பிக்கிறது. ஓம்கார நிலையம், இந்த ஓம் அப்படிங்கிற அந்த பிரணவத்துக்கு ஆலயமாக, நிலையமாக, ஸ்தானமாக அவர் பிரகாசிக்கிறார் அப்படிங்கிறதுனால பிரணவ ஸ்வரூப வக்திரதுண்டம் நிரந்தரம் நிகில சந்திர கண்டம் நிஜவாரமண விதிருத்தேக்ஷுதண்டம் கராங்கிருத பாசபீஜாபூரம் கலுஷ விதூரம் பூதஹகாரம் ஹராதி குருகுஹ சேவித பிம்பம் ஹம்சத்வனி பூரித ஹேரம்பம் வாதாபி கணபதிம் பஜேஹம்னு தீட்சிதர்வாளுடைய கீர்த்தனை. மூலாதார க்ஷேத்திரஸ்திதம் அப்படிங்கிறார் ஒரு இடத்துல. வாதாபி கணபதிங்கிறது கமலாலய கரையில உள்ள ஒரு பிள்ளையார். அவர் திருவாரூர்ல கமலாலய கரையில. இந்த இந்த பிள்ளையாரை பத்தி கதை கட்டி விடுறவா நிறைய பேர் உண்டு. ஒரு இருபத்தஞ்சு முப்பது வருஷம் முன்னாடி நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ஒரு கதையை கிளப்பி விட்டார் ஒருத்தர், பிள்ளையார் தமிழ்நாட்டு தெய்வமே இல்லைன்னு, தமிழ் கடவுளே கிடையாது. ஏன்னா பிள்ளையாரை பத்தி வழிபாடு ஜாஸ்தியான உடனே இந்துக்களுக்குள்ள ஒற்றுமை வர்றது. இந்த ஒற்றுமைக்காக தான் உற்சவங்கள் பண்ணப்படுறது. திருவிழாக்கள் ஏன் பண்றோம்னா ஒற்றுமைக்கு தான். நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் இப்ப ஏன் பாருங்க, திருவிழா நடக்கிறதுன்னா எல்லாரும் வந்துருவா, சொந்தக்கார ஆளுக்கெல்லாம் சொல்லி அனுப்பிச்சு எல்லாரும் வந்து அந்த திருவிழால பங்கெடுத்துட்டு ஒரு பத்து நாள் திருவிழா அமக்கலப்படும். இப்ப பழையபடி நிறைய நடக்கிறது கிராமங்கள்ல பாக்குறது. முந்தி நடுப்புல கொஞ்சம் குறைஞ்சிருந்தது. இப்ப திருவிழா பண்ணணுங்கிறதுக்காக எல்லாரும் வரார்கள், வந்து திருவிழா விசேஷமா நடக்கிறது. இந்த ஒற்றுமையை ஏற்படுத்துறதுக்கு தான் திருவிழா. இப்பயே இந்த வருஷத்துல நானே கேட்டேன் மாமாட்ட, ஜெகதீசன் மாமாட்ட, இது என்ன தேதின்னு கணக்கு உண்டான்னு. இல்லை, எங்க சௌரியத்துக்கு ஒரு நாளை வச்சு போனாங்க.
அப்படின்னாரு அவர். ஆனா பார்த்தா பந்துக்கள் எல்லாரும் கூடியிருக்கா பாரு. இது மாதிரி ஒருத்தரை ஒண்ணு சேர்க்கறதுக்கு உற்சவங்கள் நமக்கு ஒரு உபகாரமா இருக்கு. இது மாதிரி ஹிந்துக்கள் ஒற்றுமையாயிட்டா என்ன பண்றதுன்னு பயந்துட்டு திருவிழா இந்த இந்த திரு பிள்ளையார பிள்ளையார் சதுர்த்திய எப்போதுமே நாம கொண்டாடுவோம். இத ரோட்ல பிள்ளையார வச்சு கொண்டாடுற பழக்கம் தான் புதுசா வந்தது. வீட்டுல பிள்ளையார வச்சு வழிபடுறது எப்போதுமே உண்டு நமக்கு. கரையாம் புற்றுலேருந்து மண் எடுத்துன்னு வந்து பிள்ளையார் சதுர்த்தி எப்படி கொண்டாடணும்னு சொல்றேன். கரையாம் புற்று இருக்கு பாருங்க, அந்த மண்ணை தான் எடுத்துன்னு வரணும். வல்மீக மிருத்து தான் எடுத்துன்னு வரணும். எடுத்துன்னு வந்து நாமே ஜலம் விட்டு கெட்டியா பிசைஞ்சு நாமே பிள்ளையார் பண்ணணும். இப்ப அதுக்கெல்லாம் ஜனங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, இல்ல டைம் இல்லையான்னு புரியல. ரோட்ல விற்கிறா. இப்ப நானே வரத்தே பார்த்தேன், சப்பரத்தட்டி வித்துருந்தது வர வர வழி முழுக்க. இந்த சப்பரத்தட்டியை பண்றதுக்குள்ள சின்ன வயசுல நாம படுற பாடு, ஆசாரியை பிடிச்சுன்னு தொங்கணும். ஊருக்கு ஒரு ஆசாரி தான் இருப்பா, அப்பதான் ரொம்ப வெகுவா இருப்பா அவர். அவரை வச்சுன்னு கெஞ்சி இந்த ஆசாரியை வச்சு இந்த சப்பரத்தட்டியை பண்ணி பேப்பரை ஒட்டி கலர் பேப்பர் ஒட்டி இதை தயார் பண்ணி அங்கேருந்து அக்ரஹாரத்திலேருந்து இந்த காவேரி கரைக்கு இழுத்துன்னு வந்து நம்மளோட அம்மாக்கெல்லாம் சித்திரான்னங்கள்லாம் பண்ணின்னு வருவார். வெரைட்டி ரைஸ் பண்ணின்னு வந்து இந்த காவேரி கரையில அம்பாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு, காவேரி நாளைக்கு நடக்கிற விஷயம் அது பதினெட்டாம் பேருக்குங்கிறது. அம்பாளுக்கு சித்திரான்னங்கள்லாம் நைவேத்தியம் பண்ணிட்டு நாம எல்லாரும் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு சாயங்காலம் இந்த சப்பரத்தட்டி இழுத்துன்னு போவோம் திரும்பி. இது எல்லா ஊர்லயும் நடக்கிற விஷயம். இப்ப ஈஸியா கிடைக்கிறது. இந்த சப்பரத்தட்டி கிடைக்கவே கிடைக்காது நம்ம காலத்துல. கடத்தெரு முழுக்க சப்பரத்தட்டியா இருக்கு பார்த்த வார்த்தை. அது மாதிரி பிள்ளையார் பண்றதுக்குள்ள பெரும்பாடாயிடும். ஏன்னா பொதுவா மண்ணுக்குன்னு கிடைக்கணும்னா உங்களுக்கு கரையா மண்ணு கிடைக்கும்னா கொஞ்சம் மழை பெஞ்சாதான் கரையா மண்ணு கிடைக்கும். இது ஆவணி மாசமே வந்துருமா, மழை பெஞ்சிருக்கா பெய்யலையான்னு தெரியாது. தேடுறதுக்குள்ள எந்த பாம்பு பொத்து இருக்குன்னு தெரியாது. பாம்பு பொத்துலதான் போய் எடுத்தாகணும் கரையா மண்ணும். இவ்வளவு கஷ்டப்பட்டு பிள்ளையார பண்ணி எல்லார் வீட்டிலையும் பூஜை பண்ணுவோம். அத திருவிழாவா பண்ணினது திலகர், பாலகங்காதர திலகர்னு ஒரு மகா சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டவர். மகாத்மா காந்தி மாதிரி எத்தனையோ பேர் இந்த சுதந்திர போராட்டத்துல ஈடுபட்டு தியாகம் பண்ணியிருக்கா. சுதந்திரத்தை அடைஞ்சதுல பெருமை ஒத்தருக்கு மட்டும் கிடையாது, காந்திக்கு மட்டும் கிடையாது, நூத்துக்கணக்கான பேருக்கு உண்டு. நம்ம காந்தியை மட்டும் முன்னாடி நிறுத்துறோம். ஒண்ணு, காந்தி மட்டும், காந்தி தியாகி அவர் மட்டும் இல்லை, எத்தனையோ பேர் இன்னும் பல தியாகங்கள் பண்ணினவா உண்டு இந்த தேசத்துக்காக.
அசாதாரணமான தியாகங்கள்லாம் பண்ணியிருக்கா. வாழ்க்கையே தியாகம் பண்ணி இந்த சுதந்திரத்தை அடைஞ்சிருக்கா. அதுல பாலகங்காதர திலகர்னு ஒரு மகான், அவர் மராட்டிய தேசத்துல பிறந்தவர். அவர் தான் இந்த பிள்ளையார் ச சதுர்த்திய உற்சவமா பண்ணணும்னு நினைச்சவர், ஜனங்களை ஒண்ணு சேர்க்கறதுக்காக. அது அப்படியே தெருவுல எல்லாம் பிள்ளையாரை வச்சு ஒரு வாரம் பத்து நாள் கொண்டாட்டம் பண்ணி அப்புறம் கொண்டு போய் நதி விசர்ஜனம் பண்றதுங்கிற பழக்கத்துக்கு வந்து அது இப்ப இந்தியா முழுக்க எல்லா இடத்துக்குமே வந்துடுது. நல்ல விஷயத்த எல்லா இடத்துலையும் பின்பற்றதுல என்ன தப்பு? இப்ப கல்யாணம் கார்த்தியே இப்ப ஒரு காலத்துல நம்ம சை நம்ம ஸ்டைல் கல்யாணமே வேற. இப்ப கல்யாணத்துல என்னன்னா நலங்குன்னு ஒண்ணும், மெஹந்தின்னு ஒண்ணும், அப்புறம் வேற ஏதோ ஒண்ணு உண்டு. இது ஒரு பாட்டு பாடுறா எல்லாரும் சேர்ந்துட்டு, சங்கீத்துன்னு ஒண்ணும், ஆமா, அப்புறம் ஆட்டம்னு ஒண்ணு. இதெல்லாம் என்ன தென்னிந்தியா கல்யாணத்துல உண்டா என்ன? அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. முன்னாடி எல்லாம் மெஹந்தி ஃபங்க்ஷன் ஏதாவது உண்டா என்ன, இல்ல சங்கீத் ஃபங்க்ஷன் ஏதாவது உண்டா என்ன? ஏதோ நார்த் இந்தியாவில் உள்ளதை படுத்து நல்ல விஷயம், ஒரு உற்சாகமா இருக்கிறத எடுத்துக்கலையா நாம? அது மாதிரி பிள்ளையார் சதுர்த்தி எல்லாருமே வீட்டுல கொண்டாடுவோம். இந்த ஜனங்களை ஒற்றுமைக்காக அவர் பண்ணினார் பாலகங்காதரர்கள். அப்ப வழிபாடு அப்படிங்கிறது இயற்கையாவே உள்ளது. இதுல திருச்செங்காட்டாங்குடி அப்படிங்கிற ஊர்ல ஒரு பிள்ளையார், அதுதான் ஒரிஜினலான பிள்ளையாரோட க்ஷேத்திரம். கணபதீஸ்வரம்னு பேரு அந்த சுவாமிக்கு. கஜமுகாசுரன் அப்படின்னு ஒரு அசுரன், யானை மாதிரி மூஞ்சி அவனுக்கு. அவன் பிரம்மாவை குறிச்சு தவம் பண்ணி என்ன வரன்னு கேட்டான்னா, என்னே மாதிரி முகம் உள்ளவன் என்ன வதம் பண்ணணும்னா. இது மாதிரி ஏதாவது கிரிட்டிக்கலா கிரிமினல்களுக்கு மட்டும்தான் தோணும் இது மாதிரிலாம். என்னை மாதிரி யானை மாதிரி யாருக்கு மூஞ்சி இருக்கோ அவர்கள் தான் என்ன கொல்லணும், அவர்கள் கையாலதான் எனக்கு மரணம், இனிமே யானை மாதிரி மூஞ்சிக்கு எங்க போறது அப்படின்னு அவன் நினைச்சிருந்தான். ஆனா எல்லாத்துக்குமே ஒரு புள்ளி இருக்கும் வாழ்க்கையில, ஒரு முடிவு இருக்கும். நம்ம சாமர்த்தியம் நினைச்சிட்டு இருக்கமே தவிர அதுக்கு மேல ஒண்ணு இருக்கும், பகவானுடைய சங்கல்பம்ங்கிறது. அது ஒரு சரித்திரமா சொல்லப்படுறது. இந்த மஞ்சள் பொடியில தயார் பண்ணப்பட்டதான இந்த சரித்திரம் வேற, நான் அந்த சரித்திரம் வேற, கவனிச்சாதான் புரியும். அது தயார் பண்ணப்பட்டதான ஒரு பையன், ஒரு பாலகன், அவனை வந்து தன்னுடைய செக்யூரிட்டியா வச்சிருந்தாள் பார்வதி. அரண்மனைக்கு வாசல்ல காப்பாளனா. ஒரு சமயம் பார்வதி ஸ்நானம் பண்ற சமயத்துல நந்திகேஸ்வரரை வாசல்ல காவலாளியா வைக்க, யாரையும் உள்ள விடாதேங்கிறதே சிவபெருமான் உள்ள வந்துட்டார். நந்திகேஸ்வரரை கூப்பிட்டு கேட்டார், நீ ஏன் விட்ட அப்படின்னு. நான் சிவபெருமான நான் எப்படி தடுப்பேன்னார் அவர். அப்ப இனிமே ஒன்ன நம்ப முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தனக்கு செக்யூரிட்டியை தானே ஏற்படுத்தினார். இந்த காப்பாளனா உள்ள அந்த பாலகன் அடுத்த தடவை சிவபெருமான் வரத்தே உள்ள விடல அப்படிங்கிறதுனால சிவபெருமான் அவருடைய சிர தலையை வெட்டி விடுறார். வெட்டினத்தினால பார்வதிக்கு ஒரு துக்கம் ஏற்பட பிரம்மாதி தேவதைகள்லாம் சொல்ல, வடக்கு திசையில போங்கோ, போற வழியில எது இறந்து கிடக்கோ அதோட தலையை எடுத்துன்னு வாங்கும். முதல்ல முதல்ல உங்க கண்ணுல எது படுறதோ அதோட தலையை எடுத்துன்னு வாங்கும். இதெல்லாம் புராண கதையை சுருக்கமா சொல்லிருப்பார். ஒரு யானை குட்டி இறந்து கிடந்தது, அதோட தலையை வெட்டி கொண்டு வந்து இந்த இறந்த பையனோட தலையில வச்சு பிக்ஸ் பண்ணுன்னா பிக்ஸ் பண்ணா பொழைச்சுட்டார். அதனால யானை முகத்தோனா ஆனார் அப்படின்னு புராணம். இது ஒரு புராணம். இது கஜமுகாசுரனை கொல்வதற்காக உள்ள விஷயம். இது இது ஒரு தத்துவ விஷயம். ஏன்னா தன்னை மாதிரி மூஞ்சி உள்ளவன் தான் தன்னை கொல்லணும்னு அவன் கேட்டதுனால இது மாதிரி தயார் பண்ணார். ஆனா ஸ்காந்த ரீதியா பகவான, விநாயக புராண ரீதியா பகவான் பிறந்த சரித்திரத்தை எடுத்தா ஓங்கார நிலையம் தேவம் கஜவக்திரம் சதுர்புஜம் அப்படின்னு பிரணவாகாரமான மண்டபத்துல பிரணவத்தினுடைய சின்னத்துல பார்வதி பரமேஸ்வரர்களுடைய பார்வைப்பட்டு, கவனிச்சு கேட்கணும், இது இவர்களுடைய பார்வைப்பட்டு அந்த பார்வை இரண்டு யானையாக மாறி அந்த யானையானது ஒரு குட்டிய போட அது எப்படி இருக்குன்னா தலைக்கு மேல யானை, தலைக்கு கீழே மனுஷன் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அதுதான் பிள்ளையாருடைய வடிவம் அப்படிங்கிறது. இப்படி ரெண்டு வகையா சொல்றோம். அந்த கஜமுகாசுரனை வதம் பண்ணினார். வதம் பண்ணினா அந்த ரத்தம் முழுக்க சிந்தி போயிடுது அந்த பூமியில. செங்காடு, திருச்செங்காடு, திருச்செங்காட்டான்குடி. இந்த தமிழ் வந்து பேச்சு பேச்சளவுல மாறும் கொஞ்ச நாள் ஆன உடனே. சம்ஸ்கிருத பதமே மருவி தமிழ் பிராகிருதமா நிறைய வந்திருக்கு. அந்த திருச்செங்காட்டாங்குடியில தான் கஜமுகாசுரனை கொன்ன பாவத்தை போக்கிக்கிறதுக்காக கணபதியால பிரதிஷ்டை பண்ணப்பட்டதான லிங்காகாரமான பகவான் கணபதீஸ்வரம்னு பேர். அந்த ஊர்ல பிறந்த பரஞ்சோதியார் வாதாபி அப்படிங்கிற மகாராஷ்டிரால உள்ள ஒரு நாட்டின் மேல் போர் தொடுத்து பல்லவ சேனாதிபதியா இருக்கும்போது பெரும் செல்வத்தை எடுத்துன்னு வரும்போது அங்க அழகான ஒரு பிள்ளையார். இந்த சிற்பமே ஊருக்கு ஊர் வித்தியாசப்படும். சிற்ப கலைகளை பார்த்தாலே தெரியும். இப்ப நம்ம ஊர்ல உள்ள இந்த பிள்ளையார் சிலைக்கும் ஆஹ் குஜராத் ராஜஸ்தான் போன எல்லாம் மார்பிள்ல இருக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்கும். பளிங்குல இருக்கும், மார்பிள்ல இருக்கும், கிரானைட்ல இருக்கும், கல்லு மண்ணு. இந்த பக்கம்லாம் பெங்கால் பக்கங்கள்லாம் போயிட்டா மரத்துல இருக்கும் நிறைய. அந்தந்த ஊர்ல என்ன பொருள் விசேஷமோ அதுல பண்ணுவார்கள். அது மாதிரி ஒரு அழகான பிள்ளையார் இருக்கு. அதை எடுத்துன்னு வந்து அரசனுடைய அனுமதியோட தன் ஊர்ல திருச்செங்காட்டாங்குடியில அவர் பிரதிஷ்டை பண்ணினார். அதனால வாதாபி கணபதி, வாதாபியிலிருந்து கொண்டு வந்ததுனால வாதாபி கணபதி. இவர் வேற, திருவாரூர்ல உள்ள பிள்ளையார் வேற. திருவாரூர்ல கமலாலயத்துல வாதாபி கணபதினு இருக்கார். தீட்சிதர்வாள் பாடினது அந்த சுவாமியை தான். இப்ப என்ன சொல்ல வந்தேன்னா, இந்த பரஞ்சோதியாருடைய காலம் இன்றையிலேருந்து ஆயிரத்தி முந்நூறு வருஷம் முன்னாடி. முப்பது வருஷம் முன்னாடி ஒருத்தர் ஒரு புரளியை கிளப்பி விட்டாருன்னு என்னன்னு, பிள்ளையார் தமிழ்நாட்டு கடவுள் இல்ல, அவர் வெளியிலேருந்து வந்தவர்னு அதுக்கு அவர் சொன்ன கதை இந்த கதை தான். இந்த பரஞ்சோதியார் கொண்டு வந்தார் அப்படிங்கிற கதையை தான் அவர் சொல்றார். அதுக்கப்புறம்தான் பிள்ளையார் வழிபாடு வந்தது அப்படிங்கிறார். அதுக்கு முன்னாடி ஔவையோடது, அதுக்கு முன்னாடி இருந்த சுந்தரமூர்த்தி நாயனார் சரித்திரத்துல உள்ள சம்பந்தர் சரித்திரத்துல உள்ள கதை. சம்பந்தர் யாத்திரை பண்ண வரும்போது தேரெழுந்தூர்னு இருக்கு தெரியுமா, குத்தாலம் பக்கத்துல இருக்கு. அந்த ஊருக்கு வரத்தே ஊருக்குள்ள வெளியிலேருந்து பாக்கறதே அதுல வந்து ரெண்டு சுவாமி இருக்கார். ஒரு பெருமாள், எந்த ஊர் போனாலும் ஒரு பெருமாள் கோவில் இருக்கும், ஒரு சிவன் கோவில் இருக்கும். அங்க உள்ள பெருமாளுக்கு ஆமருவியப்பன் அப்படின்னு பெயர், சிவனுக்கு வேதபுரீஸ்வரர்னு பெயர். இந்த ஊருக்குள்ள வரத்தேவே ரெண்டு கோபுரம் தெரிய சம்பந்தர் வந்து சிவபக்திய ஏகாந்தமா கொண்டவரா இருக்கிறதுனால எது சிவன் கோவிலோ அங்க போகணும் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நினைக்கிறார் அவர்.
பிள்ளையார் தான் வழிகாட்டினார், இதுதான் சிவன் கோவில் அப்படின்னு. அதனால என்ன விசேஷம்னா அவருக்கு ஞான சம்பந்த விநாயகர்னு பெயர், சம்பந்த விநாயகர்னு பேர் அந்த தேரெழுந்தூர்ல உள்ள பிள்ளையாருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த திருவாதிரை அன்னைக்கு களி பண்ற பத்தியெல்லாம் நடராஜாவை அங்க கொண்டு வச்சுதான் அபிஷேகமே. அந்த பிள்ளையாருக்கு உள்ள சுவாமிக்கு முன்னாடி வச்ச அபிஷேகம் கிடையாது, பிள்ளையாருக்கு முன்னாடி கொண்டு வச்சுதான் அபிஷேகம் அப்படிங்கிறது இன்னைக்கும் பழக்கத்துல. இவர் சொல்ற கதைக்கு முன்னாடி உள்ளது சம்பந்தர் கதை. அதுக்கு முன்னாடி எத்தனையோ சரித்திரங்கள் எடுத்து பார்த்தா பிள்ளையார் இங்க தொன்று தொட்டு இருந்திருக்காருங்கிறது தெரியாது.